விளையாட்டு மீண்டும் தந்த அனைத்து கல்லூரி போட்டு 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 நடைபெற்றுக் கொண்டு ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள், 16 வண்டியா.
ஸ்லோ போய்க்கணும்.
முதலாவதாக வேலங்குடி ஏல சோலை சுந்தர கருப்பர்குல எம்ஆர் சோலை அம்பலா.
அண்ணா இங்கிட்டே வச்சுக்கோ.
இரண்டாவதாக நகரம்பட்டி கரியான்குடி ராஜகுடி என்ன ராசா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்விவன் சேர்வை வேலங்குளத்தை சேர்ந்த எம் கண்ணா.
அண்ணா மாடை விட்டுருண்ணே. ஆ விட்டுரு
நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மருதுப்பட்டி மகா பைனான்சா பிள்ளப்பா பிராய்லர்சா அருணியா புறமா கடுமையான போராட்டம்.
விட்டுரு விட்டுரு.
வேண்மதுவா வேண்மதுவா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மடுவண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 16 வண்டிகள், 16 வண்டிகள்.
ஸ்லோ ஸ்லோ போய்க்கணும்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி வீர கருப்பர் எம்ஆர் சோழ அம்பலா.
கொஞ்சம் மேலே.
இரண்டாவது பெறுவதற்கு நகரம்பட்டி கரியாங்குடி ராஜேந்திரன் கண்ண ராசா. மூன்றாவதாக அதிகாரி வேங்கை நினைவாக அக்னிவன் சேர்வாய் வேலங்குளம் கண்டான்.
ஆ ஸ்லோ போய்க்கணும். அண்ணா கொஞ்சம் மேலே வந்துங்க அண்ணே. அண்ணே கொஞ்சம் வந்துங்கண்ணே.
நான்காவதாக கடமை புள்ளியூட்டி கம்மம்மா சாத்தூரா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் வேண்டுகிறா வேண்டது அதே வித்தி மரியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட வேலங்குளத்தை சேர்ந்த கண்ணன் அதிகாரி வேங்கை சேர்வையா வேலங்குட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக சுந்தர கருப்பர்களை எம்ஆர் சோழர் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அதிகார வேங்கை சேர்வையா நகரம் பத்து கரியாங்குடி காளி துணையா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அருணியாபுரம் பசும்பொன் கீர்த்திகா நாச்சியாரா.
ஸ்லோ ஸ்லோ போய்க்கணும்.
கடுமையான போராட்டம். ஒன்றில் இரண்டல்ல மொத்தம் 17 வண்டிகள், 17 வண்டிகள். குடியேறிக்கிற வரும் திருவிழாக்கு டாக்டர் அர்ஜுன மங்களமா நகோதை
அப்படியே ஸ்லோவாக போய்க்கணும்.
சிவகங்கை மாவட்டம் வேலங்குடியை சேர்ந்த சுந்தர கருப்பர்கள் எம்ஆர் சோழர்.
ஸ்லோ ஸ்லோ போய்க்கணும். ஆ ஓடி ஓடி.
ஒன்று ஐந்தாவதாக தாக்கூர் சீனியமாக ஓட்டி வருகின்ற சாரதி பாரதியா.
ஸ்லோ போய்க்கணும். Slow slow.
ஆறாவது பிடிப்பதற்கு மதுரை ஆனந்த பார்த்திபனா இரும்புப்பட்டி மணி அம்பலமா மருதூர் நீலகண்ட கடுமையான போராட்டம். வீரர் தேவன் சின்னசாமி இளமணி இருளர் துணையா கண்ணனி போட்டு ராஜகண்ணப்பன் யாதவ மகாசபை நிறுவன தலைவரா
அப்படியே போய்ட்டு போலாமா? வரம் கட்டி
மண்ணிலே ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் மகேந்திரன் சார்பாக நடத்தப்படும் 17ஆம் ஆண்டு மாபெரும் பத்திர விழா.
தாண்டி நிப்பாட்டி.
முதல் பரிசு பெறுவதற்கு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நகரப்பட்டு கல்யாண்குடி காவல்துறை சேர்ந்த பார்த்தார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
ஆ ரைட். ஆ போகலாண்ணே. ஸ்லோ பை. ஸ்லோ ஸ்லோ. ஆ ஓடி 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 போ போ போ. ஓடி ஓடி ஓடி.
ஆறாவதாக அழக நினைவாக எம்ஜிஆர் சாமிக்குமார். இரண்டாவதாக இந்த வண்டி நம்பரே தெரிய மாட்டேங்கிறது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக கொட்டகைப்பட்டி ராஜகண்ணப்பன் யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கூடலூர் சேர்ந்த சிறந்தீரியா.
ஓரத்தை முன்னாடி, ஓரத்தை முன்னாடி போடுங்க.
நினைவாக அஸ்வினி சேர்வை வேலங்குளம் எம் கண்ணா.
ஆ அப்படி ஸ்லோ ஸ்லோ.
ஸ்லோ ஓகே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள், 16 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையுள்ள வேலங்குடியை சேர்ந்த சுந்தர கருப்பர்களை எம்ஆர் சோழையம்பலம்.
ஆ ஓடி ஓடி.
யாதவ மகாசபை நிறுவன தலைவர். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணன் அதிகாரி வேங்கை சேர்ந்த நினைவாக அஸ்வினி சேர்வாய். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை அருகாமையுள்ள சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஐயர் செய்தார். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காவல்துறை கண்ணதாசன். ஆறாவதாக நடோடி KMK Kandasamy Servai பில்லா பிராணர் பாலையூர் சாய்த்துவார். ஏழாவதாக அமெரியாபுரம் அழகர் நினைவாக. எட்டாவதாக நகரம்பட்டி மூத்த மாரியம்மன் துணை வெள்ளிக்கட்டி வேலுத்தேவர் நினைவாக உமர் ராவுத்தர் குலக்கண்டூர் பாண்டியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றில் இரண்டெல்லாம் மொத்தம் 16 வண்டிகள், 16 வண்டிகள்.
ஸ்லோ.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி சுந்தர கருப்பர் துணை எம்ஆர் சோலை அம்பலார். முதல் பரிசு பெறுவதற்கு எம்ஆர் சோலை அம்பலம். அத்தா அத்தா அத்த திருப்பி அத்தா மனசு வர்றா குறுக்கு என்னத்த. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதலாவதாக வேலங்குடி சுந்தர கருப்பர்களை எம்ஆர் சோலை அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பேசு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர். வரசோட்டிக்கிறேன் வரசோட்டிக்கிறேன் ரெண்டு வேட்டி கவனா ஓட்டாளி கவனா நேருக்கு நேர வரசோட்டிக்கிறேன். இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போனேன், அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் போனேன், கழுத்துட்ட மரத்தையும் கைத்து மரத்தையும் வேலையா இருக்கக்கூடாது. நேருக்கு நேரம் வரசோட்டிக்கிறேன் சாரதியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி சுந்தர கருப்பர்குணை சோலை அம்பலம்.
நான் இங்கிட்ட வச்சுக்கண்ணே. ஆ இங்கிட்ட வச்சுக்க.
இரண்டாவதாக கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கூடலூரை சேர்ந்த சிரஞ்சீவி. மூன்றாவதாக எம் வேலங்குளம் கண்ணன் அதிகாரி வேங்கை சேவை நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய்.
ஓடி ஓடி.
நான்காவதாக சாத்தூர் சூரியம்மா நினைவாக வைகை ஸ்ரீகார். ஐந்தாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சுவாமிகுமார் செந்தர்கோவிலை சேர்ந்த கையாணி அம்மாள் நினைவாக காளிமுத்து சேர்வாய்.
நல்லா இங்கிட்ட வச்சுக்கண்ணே. இங்கிட்ட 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 வச்சுக்க.
ஆறாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிகுணை கண்ணதாசார்.
அப்படியே ஓடி.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்த மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 16 வண்டிகளிலே மொத்தான முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலுங்குடி சுந்தர கருப்பர்குணை எம்ஆர் சோலை அம்பலம்.
ஸ்லோ ஸ்லோ. ஓடி ஓடி.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர். மூன்றாவதாக அதிகார வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வை வேலங்குளம் கண்ணன். நான்காவதாக தாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS Sridhar. ஐந்தாவதாக அழகன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் சங்கர் கோவில். கல்யாணி அம்மாள் நினைவாக காளிமுத்து சேர்வாய். ஆறாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை கண்ணதாசன். ஏழாவதாக நெட்டேரி KMK Kandasamy Servai நினைவாக கார்த்திக் சேர்வை பில்லா பிராயர். எட்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் மகா பைனான்ஸ் உரிமையாளர் ராமு பிள்ளார். கடுமையான போராட்டம். 16 வண்டிகளிலே 7 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு கடுமையான போராட்டம். அமரனா கணேசனா கடுமையான போராட்டம்.
ஸ்லோ ஸ்லோ பைக்ண்ணே.
சிவகங்கை மாவட்டம் புள்ளியடி சம்மத்தில் தமிழுடைய கலாச்சாரத்தை மீட்டு தந்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றது விதமாக வீரை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மகேந்திரன் அவர்களால் நடத்தப்படுகின்ற ஒன்றல்ல இரண்டல்ல 17ஆம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா.
ஆ, ஸ்லோவாக பைக்.
முத்தான முதல் பரிசை பெறுவதற்கு தேசிங்கா, அமரனா, இன்பா, கணேசனா, விஜய பாரதியா. வரசு ஓட்டிக்கிறீங்க, மறிச்சுக்கிட்டு வரசு ஓட்டிக்கிறீங்க. அப்புறம் அவன் மறைச்சு நான் மறைச்சு சேர்க்க கூடாதா? அது கிடைக்கல. 16 வண்டிகள் 16 வண்டிகள்.
ஸ்லோ ஸ்லோ பைக்.
முதலாவதாக வேலங்குடியா
ஸ்லோ பைக். பிஸிங்க.
தலை பாரு.
ஸ்லோ ஸ்லோ பைக். ஸ்லோ.
மூன்றாவதாக கண்டடிப்பட்டி ராஜ கண்ணப்பா யாதவ மகாசபை நிறுவன தலைவர்.
ஓடி ஓடி
நான்காவதாக வேலங்குளம்.
ஓடி.
ஐந்தாவதாக அவனியாபுரம்
ஆ, அப்படியே ஸ்லோ ஸ்லோ.
நகரம்பட்டி கரியாங்குடி கால்களை கண்ணதாசன் உறுதிக்கோட்டை நெதோடை.
ஓடி ஓடி.
ஸ்லோவாக போய்க்கிறேன்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வேலங்குடியா சுந்தர கருப்பர்கள் எம்.ஆர்.
ஆ ஸ்லோவாக போய்க்கிறேன்.
சோலை அம்பலம் அவருடைய மாடு முதல் மாடு. இந்த மாடு பண்ணின கடுமையான போராட்டம்.
என்கிட்ட வச்சுக்க மாடு போயிடும்.
முதல் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சாத்தூர் சீதையம்மா நினைவாக ஒய்எஸ் பில்டார். விரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியில் கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. கல்யாண மாடு
பார்த்து பார்த்துண்ணே.
விரசு ஓட்டிக்கிறீங்க, இடத்துல மறைச்சுக்கிட்டாதியா. முதல் பரிசை பெறுவதற்கு சாத்தூர் சீதையம்மா நினைவாக ஒய்எஸ் பில்டார். இரண்டாவதாக வேலங்குடி சுந்தர கருப்பர்களை எம்.ஆர். சோலை அம்பலா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கல்லணிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர். நான்காவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிங்கன் சேர்வை வேலங்குளம் கண்ணார். ஐந்தாவதாக முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டார்.
ஸ்லோவாக போய்க்கிறேன்.
வேண்பதுவா. இரண்டாவது வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியில் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க. உள்ளோட்டில் வண்டி ஏறிங்க, வண்டி சமம் கட்டிட்டு வண்டி ஏறிங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணா அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணார் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வாய். மூன்றாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக எம்.கே.ஆர். மோகன் சாமி குமார். கடுமையான போராட்டம். விஜய பாரதியா கணேசனா இன்பா. விஜய பாரதி விஜய பாரதியா கணேசனா இன்பா.
ஸ்லோவாக ஸ்லோவாக போய்க்கிறேன்.
அரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதி கவனம், அரசு ஓட்டிக்கிறீங்க. தம்பி
ஆ ஸ்லோவாக போய்க்கிறேன்.
வண்டி ஏறுங்க, வண்டி ஏறுங்க, போட்டா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அரசு ஓட்டிக்கிறீங்க, அரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதி கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க, வண்டி ஏறுங்க, எல்லாம் எல்லாத்தையும் வண்டி ஏறுங்க. கடுமையான போராட்டம். விஜய் ஆகாசு வண்டி ஏறுங்க, சமம் கட்டிச்சா. ரெண்டு உள்ளாட்டு வண்டி வரும், ரெண்டு உள்ளாட்டு வண்டி வரும், சமம் கட்டிச்சா. வரசு ஓட்டிக்கிறேன், ஓட்டாடி ஓட்டாடி வரசு ஓட்டிக்கிறேன்டா. முதல் பரிசு பெறுவதற்கு விஜய பாரதியா கணேசனா, விஜய பாரதியா கணேசனா, ஆகாசா சந்துருவா இன்பா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சாக்கூரா அவனியாபுரமா? ரெண்டு உள்ளாட்டி வண்டி ஏற்றணும், இறங்கக்கூடாது. ஓட்டாடி ஓட்டாடி ஓட்டி ஓட்டிக்கிறேன், விரசு ஓட்டிக்கிறேன். கழுத்து மரத்தையும் கைத்து மரத்தையும் இருக்கக்கூடாது.
பேரை வரசோட்டிக்கிறா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார் செந்தூர் கோவில் கல்யாணி அம்மாள் நினைவாக காளிமுத்து சேர்வாய். இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வை திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணா.
ஸ்லோ போய்.
மூன்றாவதாக சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS filter. நான்காவது பரிசு பெறுவதற்கு கண்ணடிப்பட்டி ராஜகண்ணப்பா யாதவ மகாசபை நிறுவன தலைவர்.
அது அப்படியே ஓரம் கட்டிக்கிறேன் பேர்.
பின்னாடி போமா?
ஆ, அந்த அந்த மாதிரி காட்டி வரும்.
இருக்கா?
எப்படி நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் செங்கோர் சேர்வை கல்யாணி என்ற நினைவாக காளிமுத்து சேர்வார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணார். அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வாய்.
ஆ, ஓடி ஓடி.
மூன்றாவது
நான் போயிடுவா.
இல்லை, இருங்க. இப்போ அஞ்சாம் காட்டி வரும்.
யாதவ மகாசபை நிறுவன தலைவர் வீர ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரா.
கொஞ்சம் லைட்டாக ஓரம் வச்சுக்கணே. ஆனால் அஞ்சாம் காட்டி வந்துடணும்.
ஐந்தாவதாக வேலங்குடி சுந்தர கருப்பர் MR Solaiyambalam.
லைட்டாக சும்மா ஸ்லோ பண்ணி. ஆ, விடுங்க விடுங்க.
5 வண்டிகள் தனியாக.
ஆ, லைட்டாக ஓட்டிக்கணே.
5 வண்டிகள்.
ஆ, வழி விடுங்க, போட்டு வழி விடுங்க. ஆ, ஓட்டிக்கணே, போ.
கதிரேசன் மகாசுரினார் பெருமையாளர் ராமேஸ்வரர். 16 வண்டிகளில் 5
ஓட்டி
கவனா அமரே கவனா ஓட்டிக்கிறீங்க.
ஓட்டி ஓட்டி வந்து போயிடும்.
அம்மா கட்டிருச்சுன்னா வண்டியிலே இருக்கணும்.
பார்த்துக்கணே.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் அழக நினைவாக எம்கேஆர் மோகன் சாமிக்குமார் செங்கல் சேர்ந்த கல்யாணி அம்மா நினைவாக காளிமுத்து சேர்வாய். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சொன்னார்
ஓடி ஓடி, லைட்டாக ஓட்டிக்கணே. ஆ, உங்ககிட்ட வச்சுக்கணே.
அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசுரிதன் சேர்வை. தண்ணி ஊத்துனதாரு, தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. மூன்றாவதாக சாத்தூர் சீதையம்மாள் நினைவாக ஒய்யன் சுல்தான்.
ஓடி ஓடி ஓடினே.
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, விஜய பாரதியா, இன்பா இது இன்பா. கடுமையான போராட்டம். முத்தான முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஸ்லோ ஸ்லோ.
கவனா கவனா சாரதியில் கவனா. யாரு சாரதியில் கவனா, சாரதியில் கவனா.
ஓடி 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 ஓடி.
Lorry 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 Hindu கணேசனே, விஜய பாரதி லாரி. அந்த கார் ஏறு, அந்த கார் ஏறு. ஒரு பின்னாடி போய் கார் போடு.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் லட்சத்தி நாயகன் அழகன் நினைவாக SKR மோகன் சுவாமிக்குமார், செங்கர் கோவிலைச் சேர்ந்த கல்யாணி அம்மாள் நினைவாக காளிமுத்து சேர்வார். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் தாலுகை வளர்ச்சி சங்கத்தினுடைய மாநில தலைவர் வேலுகுலத்தைச் சேர்ந்த கண்ணன் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வாய். மூன்றாவதாக சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS Peter 3 வண்டிகள் கடுமையாக. நான்காவதாக கண்ணடிப்பட்டி ராஜ ஓம் சக்தி தேவர் மெதுவா.
ஆ, ஸ்லோவாக போய்க்கணே. ஆ
அட வேன் மெதுவாடா, ஓம் சக்தி மெதுவா. பத்து சார்பில் கவனம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS filter. முதல் பரிசு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக YS filter ஓட்டி வருகின்ற சார் விஜய பாரதி. கடுமையான போராட்டம்.
ஆ, பார்த்துக்கண்ணே.
சார்பில் கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு பரிசு அடிக்கிறீங்க. பரிசு ரெண்டு வண்டியில இருங்க, ரெண்டு இல்லை மூணு இல்லை பரிசு அடிக்கிறீங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எங்க பாத்துருவா? கணேசனா இன்பா விஜய பாரதியா? கணேசனா இன்பா விஜய பாரதியா? கடுமையான போராட்டம். சதீசா சந்துருவா ஆகாசா? சதீசா சந்துருவா ஆகாசா? கணேசனா இன்பா விஜய பாரதியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணனா அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமாரா, சாத்தூரை சேர்ந்த சீதையம்மன் நினைவாக VS பில்டரா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் லட்சத்தி நாயகன் அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சுவாமிக்குமார், செங்கர் கோவிலை சேர்ந்த கல்யாணி அம்மாள் நினைவாக காளிமுத்து. இரண்டாவதாக மாநில தலைவர் வேளாங்குளம் எம் கண்ணன் அதிகார வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வாய். 16 வண்டிகள், 16 வண்டிகள்.
ஸ்லோவாக போய்க்கண்ணே. ஆ, ஓடி ஓடி லைட்டாக ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு சார் வண்டி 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 மாடு பின்னாடி வண்டி வண்டி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஸ்லோ ஸ்லோ.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியா புறமா வேல குலமா சாக்கூரா சாக்கூரா?
ஓடி ஓடி ஓடி.
வண்டி ரெண்டு வண்டி வருகிறது, ரெண்டு வண்டி வருதா? விரசு ஓட்டிக்கிறீங்க, நேருக்கு நேரம் விரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டம். கணேசனா இந்தா விஜய பாரதியா, கணேசனா இந்தா விஜய பாரதியா, சந்திரா ஆகாசா சதீஷா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சாரதிய கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிய கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சாக்கூர், சாக்கூர் சீதரமா நினைவாக ஒய்எஸ் பில்டார். சாக்கூர் சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? முதலாவதாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்தார் சாக்கூர், சாக்கூர் சீதையம்மாள், சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டார். ஓட்டி வருகின்ற சாரதி விஜயபாரதி. இரண்டாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். வரிசை ஓட்டிக்கிறீங்க. சாரதிய கவனம், வெளியே முடிய போது சாரதிய கவனம், வெரசு ஓட்டிக்கிறீங்க.
ஸ்லோ போய்.
எல்லா ஓட்டி சம ஓட்டிட்டு வண்டியில இருக்காங்க.
அண்ணே, அண்ணே.
வெரசு ஓட்டிக்கிறீங்க, வெரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிய கவனம், சாரதிய கவனம், வெரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிய கவனம், ஆகாசம் வண்டியில வருங்க. கடுமையான போராட்டம். வெளியே நின்று பெரியவங்க கட்டாயம் போகணும். வெளியே நிற்கிறவங்க சாக்கூரா. கடுமையான போராட்டம். வெரசு ஓட்டிக்கிறேன், வெரசு ஓட்டிக்கிறேன், வெரசு ஓட்டிக்கிறேன். சாரதிய கவனம், சாரதிய கவனம். முதல் பரிசு பெற்ற மாட்டின் உரிமையாளர் சாக்கூர் சீதையம்மா நினைவாக ஒய்எஸ் பில்டார்.
அங்கே போய், அங்கே போய்.
பரிசு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு இரண்டாவதாக அவனியாபுரம்.